தீராத வினை தீர்க்கும் ஸ்ரீனிவாசா, திருப்பதிதனில் வாழும் வெங்கடேசா. தீராத வினை தீர்க்கும் ஸ்ரீனிவாசா, திருப்பதி தனில் வாழும் வெங்கடேசா. தீராத வினை தீர்க்கும் ஸ்ரீனிவாசா, திருப்பதி தனில் வாழும் வெங்கடேசா. மாறாத அன்போடு போற்றும் அன்பர் ஏழுமலை ஏறி வந்துன்னை தொழுது நின்றார். ஏழுமலை ஏறி வந்துன்னை தொழுது நின்றார். தீராத வினை தீர்க்கும் ஸ்ரீனிவாசா, திருப்பதி தனில் வாழும் வெங்கடேசா. சங்கமுடன் சக்கரமும் சேர்ந்து ஒளி பெருக்க, மங்கையர் மேலும் உன் மார்பினில் இருக்க. சங்கமுடன் சக்கரமும் சேர்ந்து ஒளி பெருக்க, மங்கையர் மேலும் உன் மார்பினில் இருக்க. அங்கமதில் ஆபரணம் அங்குடன் அழகுடன் ஜொலிக்க, அங்கமதில் ஆபரணம் அழகுடன் ஜொலிக்க. அடியாத்தம் குறை தீர்க்கும் தேவதேவா, அடியாத்தம் குறை தீர்க்கும் தேவதேவா. தீராத வினை தீர்க்கும் ஸ்ரீனிவாசா, திருப்பதி தனில் வாழும் வெங்கடேசா. தீராத வினை தீர்க்கும் ஸ்ரீனிவாசா, திருப்பதி தனில் வாழும் வெங்கடேசா. நின்ற திருக்கோலம் நேரிலே கண்டால் நெஞ்சிலே பேரின்பம் தோன்றுதே தன்னால். நின்ற திருக்கோலம் நேரிலே கண்டால் நெஞ்சிலே பேரின்பம் தோன்றுதே முன்னால். விண்டுரைக்க ஆகுமோ நின் புகழை என்னால், வேதாந்தியே முற்றும் அறியாத முன்னால். தீராத வினை தீர்க்கும் ஸ்ரீனிவாசா, திருப்பதி தனில் வாழும் வெங்கடேசா. தீராத வினை தீர்க்கும் ஸ்ரீனிவாசா, திருப்பதி தனில் வாழும் வெங்கடேசா.
கரிய திருமேனியில் காணும் மணிமாலை வலது கரமுனது திருவடியை காட்டுகின்ற லீலை. கரிய திருமேனியில் காணும் மணிமாலை வலது கரமுனது திருவடியை காட்டுகின்ற லீலை. புரிவதிந்த புவனமதை போற்றி வாழ்நாளில், புரிவதிந்த புவனமதை போற்றி வாழ்நாளில் அரிய உனதருள் பெறவே அழை நீ அழைக்கும் திருமாலே. அரிய உனதருள் பெறவே அழைக்கும் திருமாலே. தீராத வினை தீர்க்கும் சீனிவாசா, திருப்பதி தனில் வாழும் வெங்கடேசா. மாறாத அன்போடு போற்றும் அன்பர் ஏழுமலை ஏறி வந்துன்னை தொழுது நின்றார். மாறாத அன்போடு போற்றும் அன்பர் ஏழுமலை ஏறி வந்துன்னை தொழுது நின்றார். ஏழுமலை ஏறி வந்துன்னை தொழுது நின்றார். தீராத வினை தீர்க்கும் சீனிவாசா, திருப்பதி தனில் வாழும் வெங்கடேசா. திருப்பதி தனில் வாழும் வெங்கடேசா. வெங்கடேசா சீனிவாசா, சீனிவாசா வெங்கடேசா, வெங்கடேசா சீனிவாசா, சீனிவாசா வெங்கடேசா, சீனிவாசா வெங்கடேசா.